அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Kasbena's Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கான வீடியோ என்னதுன்னு தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. ஊருக்கு போகிறதுக்கு பெட்டி கட்டுற வீடியோ. அண்ட் அது கூடவே கிளம்புறதுக்கு முன்னாடி வீட்டை க்ளீன் பண்ணது, இந்த மாதிரியான சில விஷயங்கள், அதாவது ஒரு 2-3 நாள் உள்ள வீடியோவை வந்து எல்லாமே சேர்த்து கொலா பண்ணி ஒரு வீடியோ வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் இந்த கிளிப் எடுத்தது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு கிளம்புறதுக்கு ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடியே வந்து எடுத்தது. கொஞ்சம் திங்ஸ் வந்து நம்ம வீட்டில் வாங்கி வச்சதெல்லாம் இருக்கும் இல்லையா, முன்னாடி நம்மள்ட்ட எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா தான் அதுக்கப்புறம் மீதி எவ்வளோ கேஜி இருக்குது, நம்ம எவ்வளோ திங்ஸ் வாங்கலாம் அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஸோ அதனால் ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடியே இப்போதைக்கு இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாத்தையும் முதல்ல வெயிட் போட்டு செக் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருந்தோம். டீட்டெயிலாக இந்தந்த திங்ஸ்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் வீடியோவில் எதுவும் காட்டலை. ஜஸ்ட் அப்படியே நான் ஒரு கிளிப் மாதிரி எடுத்திருக்கேன், அவ்வளோதான். ஊரில் எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு என்னென்ன திங்ஸ் வேணும்னு சொல்லிட்டு கேட்டு வாங்குவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வாங்கினது போக சாக்லேட் மட்டும் கொஞ்சமாக தான் வாங்கியிருந்தோம். ஏன்னா போக கிட்ட தான் வாங்கணும், ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் மெல்ட் ஆயிரும் அப்படின்றனால நட்ஸு சாக்லேட்லாம் போக கிட்ட கொஞ்சம் நிறையா வாங்கிக்கலாம். பட் இப்போதைக்கு எவ்வளோ இருக்குது, மற்ற திங்ஸோட சேர்த்து வெயிட் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் முன்னாடி செக் பண்ணி அதை வந்து எடுத்து வச்சிட்ருந்தோம். ஸோ ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி இந்த வேலைலாம் பார்த்திங்கன்னா பார்க்க ஆரம்பிச்சாச்சு. ஓகே, இதை பார்த்துட்டு இருக்கும் போதே ஒரு சின்ன விஷயம் வந்து உங்களுக்கு நான் ரிமைண்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்துட்டு Spoken English, அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு வந்து Spoken English class பற்றி நான் சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து அதில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. அந்த கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் தேதி, ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ தெரியாதவங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ் ஆகுமே அப்படின்றதுக்காக தான் ஜஸ்ட் இதில் நான் வந்து ரிமைண்ட் பண்ணுறேன். வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு வந்து உங்களுக்கு Spoken English கற்றுக்கணும் அப்படின்னாலோ, இல்லைன்னா உங்ககிட்ட கிட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து சப்ஜெக்ட் கிளாஸ் வந்து தேவைப்படுது, ஆன்லைன் மூலியமாக படிக்கணும், நல்லா படித்து தெரிஞ்ச ஒரு டீச்சர்ஸ் மூலியமாக நம்ம பிள்ளைங்க படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாலுமே ஆன்லைன்லேயே ரொம்ப கம்மி ஃபீஸ்க்கு இந்த கிளாஸஸ் எல்லாமே உங்களுக்கு எடுக்கிறாங்க, லேடிஸே எடுக்கிறாங்க. ஸோ கிட்ஸ் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 9th standard வரைக்குமே வந்துட்டு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களை யாருக்காவது அது தேவைப்பட்டது அப்படின்னா நான் வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்துட்டு நான் கமெண்ட் பாக்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு வந்து இங்கிலீஷ் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னாலுமே ஒரு குரூப் மூலியமாக சேர்ந்து நீங்கள் இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி ஃபீஸ், வெறும் 250 ரூபாய்க்கு உங்களுக்கு சூப்பராக சொல்லிக் கொடுக்குறாங்க. அண்ட் அது போக அப்ராடில் இருக்கக்கூடிய சில கிட்ஸுக்கு வந்துட்டு தமிழ் கற்றுக்கணும், ரைட்டிங்கும் சரி, இல்லை ரீடிங்கும் சரி கற்றுக்கணும்னு சொல்லிட்டு யாராவது ஆசைப்பட்றீங்க அப்படின்னா தமிழ் கிளாஸுமே வந்துட்டு தனியாக ஆன்லைனில் எடுக்கிறாங்க. ஸோ இது மூணில் உங்களுக்கு ஏதாவது ஒன்று தேவைப்படுது, உங்களுக்கு உங்கள் பிள்ளைங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஆன்லைனில் வந்துட்டு கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான லிங்க் எல்லாமே நான் தனித்தனியாக வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து தனித்தனியாகவே நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கமெண்ட் பாக்ஸ்லேயும் பின் பண்ணியிருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க கண்டிப்பாக இந்த வாய்ப்பை வந்து உபயோகப்படுத்திக்கோங்க. ஓகே, அப்படியே நம்ம வந்து vlog continue பண்ணலாம். ஸோ திங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத ஒரு 2 பெட்டி வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அட்டைப்பெட்டி இருக்கு இல்லையா, அது எல்லாமே சூட்கேஸ் வந்து எடுத்துகிட்டு போகலை. ஏன்னா சூட்கேஸே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4லேருந்து 5 கிலோ வந்துடுது. ஸோ நம்ம திருப்பி ஊர்லேருந்து ரிட்டன் வரும்போதும் நிறையா திங்ஸ்லாம் வாங்கிட்டு வருவோம் இல்லையா, அப்போ வந்து இதுவே ஒரு 4-5 கிலோ அடைச்சிருச்சு அப்படின்னா அந்த வெயிட் வந்து தேவையில்லாமல் வேஸ்ட் ஆகும். ஸோ அதனால் வந்து கார்ட்போர்ட் பாக்ஸ் தான் வந்துட்டு 2 பெரிய பாக்ஸ் வந்து கட்டியிருந்தோம். அது போக வீட்டில் இருந்த சின்ன சின்ன பேக்கு, ஒரு சின்ன சின்ன சூட்கேஸ் இந்த மாதிரி வந்து எடுத்துக்கிட்டோம். அண்ட் இந்த பேக் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே சபினாக்கானது. சபி தெரியும் இல்லையா, ஸோ அவளுக்கு வந்து அவளோட பேபிக்கு குட்டி குட்டி திங்ஸ்லாம் ஒரு சிலது ட்ரெஸ்லாம் வாங்கியிருந்தேன். ஸோ அதை வந்து அந்த பேக்லேயே வச்சு தனியாக வச்சுட்டேன். அண்ட் இது போக மற்றது எல்லாமே எடுத்துகிட்டு ஒரு 2 பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் நிறைய பேர் வந்து சபி ரொம்ப நாளாக வீடியோ போடுறதே இல்லை, சபிக்கு குழந்தை பிறந்துருச்சா, என்ன குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறீங்க. இன்னும் தங்கச்சிக்கு வந்து குழந்தை பிறக்கலை. அப்படி பிறந்திருந்தால் கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்லாமல் இருந்திருக்க மாட்டேன். இன்ஷால்லா நான் போகிறதே வந்து பார்த்திங்கன்னா டெலிவரிக்கும் இருந்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானில் தான் போகிறேன். இன்ஷால்லா எல்லாருமே அவளுக்கு வந்து நிறைய நிறையா துவா செய்யுங்க. நார்மல் டெலிவரி ஆகணும், பிரசவத்தில் எந்த வித கஷ்டமும் இல்லாமல் அவளுக்கு நல்ல மாதிரி குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு நிறைய துவா செய்யுங்க. கண்டிப்பாக செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். என்னோட கடமைக்காக நான் வந்துட்டு சொல்லிக்கிறேன். ஓகே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் வந்துட்டு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து வெயிட் வந்து செக் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு 20 to 23 kg போல் தான் இருந்தது. எங்களோட பிளான் வந்து ஒரு பாக்ஸில் வந்துட்டு ஒரு 30 kgயாவது நம்ம வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலாக அங்கே இங்கேருந்து 4 பேர் கிளம்புறோம் அப்படின்றனால 120 கிலோ வந்து செக்இன் லக்கேஜ் வந்துட்டு கொண்டுட்டு போகலாம். அது போக ஹேண்ட் லக்கேஜ் வந்து ஒரு ஆளுக்கு 7 கிலோ. ஸோ ஒரு ஆளுக்கு 7 கிலோ அப்படின்னா நம்ம 4 பேர் போகிறோம் அப்படின்றனால கிட்டத்தட்ட ஒரு 28 கிலோ கிட்டே கொண்டுட்டு போகிற மாதிரி இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு இப்போதைக்கு வந்து செக்இன் லக்கேஜ் மட்டும்தான் நாங்கள் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தோம். வெயிட் வந்து செக் பண்ணிவிட்டு பேலன்ஸ் எவ்வளோ வெயிட் வந்துட்டு இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி திங்ஸ் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் ஒரு 30 கிலோ கிட்ட சாமான்லாம் எடுத்து வச்சுட்டு திரும்பவும் இன்னொரு பாக்ஸ் வந்துட்டு ஒட்டியாச்சு. இதில் இன்னொரு 30 கிலோ கிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்றது வந்து அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு இந்த 3 பெட்டி வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருந்தோம். பேலன்ஸ் இருக்கிறத வந்துட்டு பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக திங்ஸ் வாங்குவோம் இல்லையா, அது எல்லாத்தையும் பண்ணிக்கலான்ட்டு. இப்போ இங்கே இருக்கிற 3 பாக்ஸுமே வந்துட்டு எம்டி பாக்ஸ் தான். ஏன்னா இதில் இருக்கிற திங்ஸ் எல்லாமே வந்துட்டு அந்த அட்டைப்பெட்டிக்கு வந்து மாற்றியாச்சு. அதுக்கப்புறம் கிளம்புறதுக்கு ஒரு 1 வீக் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாக்லேட்டு, அதுக்கப்புறம் டேட்ஸு, நட்ஸு இந்த மாதிரி கொஞ்சம் போய் வாங்கிட்டு வந்திருந்தோம். பட் சாக்லேட்ஸ் எதுவுமே வந்து காணாது. ஏன்னா மோஸ்ட்லி நம்ம இந்தியா போகிறோம் அப்படின்னாலே நிறைய சாக்லேட்ஸ் தான் வந்துட்டு நம்மளோட ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து கொடுப்போம் இல்லையா. ஸோ அதனால் சாக்லேட் வந்து இப்போதைக்கு கொஞ்சம் போல் வாங்கியிருந்தோம். இனிமேல் கிளம்பக்கிட்ட வந்து ஒரு 1 டேக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் வாங்கி ஹேண்ட் லக்கேஜில் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். அண்ட் இது போக இந்த சாக்லேட் வாங்கிட்டு வர டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து ஒரு டின்னர் செட்டு, இது மச்சி வீட்டுக்கு வந்து ஒரு டின்னர் செட் வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். அதுவே கிட்டத்தட்ட 10 கிலோ வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. அது வந்து கொஞ்சம் சேஃப்டியாக கொண்டுட்டு போகணும். நம்ம ஏர்போர்ட்டில் வந்து செக்இன் லக்கேஜ் போடும்போது வந்து நம்ம சொன்னோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் சேஃபாக வந்து கொண்டுட்டு வருவாங்க. அதை வந்து எதுலேயும் வச்சு பேக் பண்ணலை, அதுவே 10 கிலோ இருக்கிறனால அப்படியே தனியாக அதை ஒரு பெட்டியாகவே தனியாகவே வச்சாச்சு. அது போக சின்ன பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற நட்ஸு சாக்லேட்ஸ்லாம் இருந்தது இல்லையா, அதை வந்து நானே வந்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் ஒரு விஷயம் ரொம்ப நாளாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தோணிகிட்டே இருக்கும். இந்த மாதிரி நம்ம பெட்டிலாம் கட்டுவோம் இல்லையா, அந்த டைமில் திங்ஸ் வந்து நம்ம வாங்கும்போது ஒவ்வொரு சாமானாக தான் வாங்குவோம் இல்லையா, அப்போ வந்து ரொம்ப கம்மியாக தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் பெட்டி கட்டும்போது வந்து நிறைய சாமான் சேர்ந்த மாதிரி இருக்கும். இவ்வளோ வெயிட் வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கிற அளவுக்கு நிறையா சேர்ந்த மாதிரி இருக்கும். ஆனால் பெட்டி பிரிக்கும்போது வந்து எவ்வளவோ நிறையா வாங்கின மாதிரி இருந்தது, இப்போ பிரிக்கும்போது ரொம்ப கம்மியாக தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அது எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரி தோணுதா, மற்ற எல்லாருக்கும் அப்படியாங்கிறது எனக்கு தெரியல. வாங்கும்போது கம்மியாக தெரியுது, பெட்டி கட்டும் போது நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது, பெட்டி பிரித்தோன்னா கொஞ்சமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன் இப்படி நமக்கு மட்டும்தானா அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு தோணும். இது எனக்கு மட்டும்தானா இல்லை உங்களுக்கும் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? உங்களில் ஒரு சிலர் யாராவது இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒரு வழியாக அன்னைக்கு வாங்கிட்டு வந்த சாக்லேட்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கண்ணில் படும் இல்லையா, ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து அப்படியே வாங்கி வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்கி வச்சுட்டு இருந்தேன். அண்ட் இதோட பெரிய வேலை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வீடு வந்து ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணணும். ஏன்னா நம்ம 2 மாதம் வந்துட்டு அங்கே இருக்க போகிறோம் இந்தியாவில். ஸோ இங்கே வந்துட்டு நம்ம அப்படியே போட்டு போக முடியாது இல்லையா. ஸோ ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனோம் அப்படின்னா தான் ரிட்டன் வரும்போது நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், வந்து நிறைய வேலை பார்க்க வேணாம். ஸோ மொதல் வேலையாக பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்துட்டு அடுப்பு, சிலிண்டர் எல்லாத்தையுமே வெளியில் தூக்கிட்டேன். அப்போ தான் கீழே அந்த ஃப்ளோர் ஃபுல்லாகவே நம்ம லிக்யூட் ஏதாவது போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி விட முடியும் இல்லையா. ஸோ அதனால் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி காயறதுக்காக வச்சுருந்தேன்.
ஆக்சுவலாக இது எல்லாமே நான் க்ளீன் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை, வியாழக்கிழமை வந்து நாங்கள் கிளம்புற மாதிரி இருந்தது. வியாழக்கிழமை நைட் வந்து கிளம்புற மாதிரி இருந்தது. புதன்கிழமை காலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலை எல்லாமே நான் பார்த்துட்ருந்தேன். ஆயில் கேன்லாம் வச்சுருந்தேன் இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து முன்னாடியே வந்து க்ளீன் பண்ணி ஃபுல்லாகவே வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி வந்து உள்ளே எடுத்து வச்சுட்டேன். சரி வெளியில் வைக்க வேணாம் அப்படின்ட்டு. அது போக வெங்காயம், இஞ்சி பூண்டு இது எல்லாமே வைக்கிற பேஸ்கெட் இருக்கு இல்லையா, அது எல்லாமே காலி பண்ணிட்டேன். ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடியிலேருந்தே வந்து நான் க்ராசரிஸ் எல்லாமே நிறையா வாங்கலை, இருக்கிறத வச்சு அப்படியே சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாம் க்ளீன் பண்ணி காஞ்சதுக்கப்புறமா அடுப்பு சிலிண்டர் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இழுத்துட்டு வந்து கிச்சனில் போட்டுட்டேன். அண்ட் குக்கிங் வந்து பார்த்திங்கன்னா அந்த புதன்கிழமையோட நான் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நிப்பாட்டிட்டேன். புதன்கிழமை காலைல பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் இருந்தது. ஜஸ்ட்டு பேன் கேக் மாதிரி பண்ணி கொடுத்து விட்டு ஹஸ்பண்ட்க்குமே சிம்பிளாக வந்து லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி கொடுத்து விட்டுட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்த குக்கிங்குமே பண்ணலை, டீ மட்டும்தான் போட்டுட்ருந்தேன். ஏன்னா நம்ம மற்ற வேலையோட பார்த்துட்டு இந்த குக்கிங்கும் இருந்தது அப்படின்னா திரும்பவும் எல்லாமே திங்ஸ் எல்லாமே வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி இருக்கும். ஒதுக்குனதோடு அப்படியே ஃபுல்லாக ஒதுக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஒதுக்கிட்டேன். ஜஸ்ட் புதன்கிழமை நைட்டு, அதுக்கப்புறம் வியாழக்கிழமை மத்தியானம், ஏன்னா காலையில் லேட்டாக தான் முழிப்போம். ஸோ மத்தியானம் இந்த 2 நேரத்துக்கு மட்டும் வெளியில் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி ஃபுல்லாக எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ அந்த 2 டேஸ் வந்துட்டு எனக்கு குக் பண்ணுறதுக்கான வேலை எதுவுமே இல்லை. பட் மற்ற மற்ற வேலைகள் எல்லாமே இருந்தது. ஸோ இந்த வேலை எல்லாத்தையும் ஓரளவுக்கு முடிச்சு வச்சாச்சு. அண்ட் டஸ்ட்பினுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணேன். ஸோ வாஷ் பண்ணி காய வச்சுட்டு அப்படியே தூக்கி வச்சாச்சு. குப்பை எதுவுமே போடக்கூடாது அப்படின்னு வச்சுருந்தேன். ஏன்னா திருப்பி குப்பை போட்டோம் அப்படின்னா திரும்பவும் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ தனியாக ஒரு கவர் மட்டும் பார்த்திங்கன்னா வெளியில் வச்சுருந்தேன். ஏதாவது கொஞ்சமாக குப்பை சேர்ந்தது அப்படின்னா அந்த கவரில் போட்டுட்டு அப்படியே தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிச்சனில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மாப் போட்டேன். வீடு ஃபுல்லாமே ஒரு தடவை மாப் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு மாப்பும் போட்டு விட்டுட்டேன். இந்த மாதிரி டீப் க்ளீன் வந்து இப்போ நிறைய இருக்குது அப்படின்றனால தான் பார்த்திங்கன்னா நான் ஈதுக்கு வந்து பெரிய லெவலில் டீப் க்ளீன் பண்ணலை. ஜஸ்ட்டு லைட்டாக நார்மலாக நம்ம வீடெலாம் பெருக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி பெருக்கிட்டு மாப் மட்டும்தான் போட்டு விட்டுருந்தேன். ஸோ கிளம்பிக்கிட்ட நம்ம வந்து ஃபுல்லாக டீப்பாக க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அண்ட் மற்ற வேலை பார்த்ததோடையே ஃப்ரிட்ஜையுமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணி திங்ஸ் எதுவுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா இல்லை, எல்லாமே வந்துட்டு காலி பண்ணியாச்சு. நான் முன்னாடியுமே வந்து காய்கறி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கிட்டு இருந்தேன். அன்னன்னைக்கு தேவைக்கு வாங்கிட்டு இருந்தேன். ஏன்னா நிறையா வாங்கி போட்டால் சேர்ந்துரும் இல்லையா. ஸோ அதனால் இப்போதைக்கு ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் மட்டும்தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி ஈவினிங், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே 2 தடவை டீ போடணும், அதுக்கான பால் மட்டும்தான் இதில் இருக்குது. ஜஸ்ட் இந்த பாலுக்காக மட்டும் இப்போதைக்கு ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா ஓடிட்டு இருந்தது. ஸோ ஃப்ரீசரு, ஃப்ரிட்ஜு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காலி பண்ணி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஸோ கிளம்புறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லா வேலையும் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக முடித்து வச்சுட்டேன். ஸோ இதெல்லாம் முடித்தா தான் நம்ம நிம்மதியாக வந்து பார்த்திங்கன்னா கிளம்ப முடியும் இல்லையா? ஸோ அதனால் எல்லாத்தையும் முடித்து வச்சுட்டு கடைசியாக நம்மளோட எனர்ஜிக்காக பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டீயை போட்டு குடித்தாச்சு. இன்றைக்கி புதன்கிழமை நைட்டே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து லக்கேஜ் போடுறோம். வியாழக்கிழமை தான் வந்து ஃப்ளைட் எங்களுக்கு. பட் எமிரேட்ஸில் வந்துட்டு ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டு நம்ம லக்கேஜ் போடலாம். அதாவது நாளைக்கு நைட்டு 10 மணிக்கு நமக்கு ஃப்ளைட் அப்படின்னா இன்றைக்கி நைட்டு 10 மணிலேருந்து எப்போ வேணாலும் நம்ம வந்து லக்கேஜ் வந்து போட்டுக்கலாம். ஸோ நாங்கள் வந்து லக்கேஜ் எங்களுக்கு நிறையவே சேர்ந்துருச்சு. கரெக்டாக 120 kg வந்து நாங்கள் செக்இன் லக்கேஜ் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதை வந்து முந்தின நாளே போட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்றனால அன்றைக்கி நைட்டே வந்து பார்த்திங்கன்னா போய் போட்டுட்டு வந்துட்டோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் vlogல வரும். இந்த vlog வந்து கொஞ்சம் சின்னது தான். ஏன்னா நெக்ஸ்ட் vlog உங்களுக்கு ரொம்ப பெருசாக கொடுப்பேன். ஸோ அதனால் இது வந்து கொஞ்சம் சின்னதாக நான் முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் vlog வந்துட்டு துபாயிலேருந்து இந்தியாவுக்கு வந்த ட்ராவல் vlog கொஞ்சம் பெருசாக இருக்கும். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப சூப்பராக வந்து கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கான வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் vlogக்கு வந்து கண்டிப்பாக நிறையா பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ரொம்ப சீக்கிரமாக நான் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் vlogமே வந்து பார்த்திங்கன்னா எடிட்டிங் எல்லாமே முடிச்சிட்டேன். பட் கொஞ்சம் லாங் வீடியோ அப்படின்றனால வாய்ஸ் ரெக்கார்ட் மட்டும் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதை முடிச்சுட்டு உங்களுக்கு இன்னொரு 2 நாளில் நான் டக்குன்னு கொடுத்துட்றேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, thanks for வாட்சிங்.